வக்ஃபு வாரிய திருத்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலிருந்து திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் திமுக உறுப்பினர் ஆ. ராசா, காங்கிரஸ் உறுப்பினர்கள் நசீர் உசேன், இம்ரான் மசூத், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் கல்யாண் பானர்ஜி உள்ளிட்டோர் அடங்குவர். கூட்டுக்குழு கூட்டத்தில் அமளி ஏற்படுத்தியதற்காக இவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. இதுபற்றி கூறிய பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அபராஜிதா சாரங்கி, கூட்டுக்குழுவின் தலைவர் ஜெகதாம்பிகா பால் குறித்து மோசமான வார்த்தைகளை திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். அதே சமயம் கூட்டுக்குழுவின் நிகழ்ச்சி நிரல் மாற்றப்பட்டதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தெரிவித்தனர். தில்லி சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த மசோதா குறித்து முடிவெடுப்பதில் அவசரம் காட்டுவதாக அவர்கள் கூறினர். மகாராஷ்டிர மாநிலம் பண்டாரா ஆயுத தொழிற்சாலையில் நிகழ்ந்த வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். 7 பேருக்கு காயம் ஏற்பட்டது. வெடி விபத்தில் கூரை இடிந்து விழுந்ததில் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து குறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெடி விபத்து குறித்து மிகவும் கவலை அடைந்ததாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். உலகளாவிய திருக்குறள் மாநாடு புதுதில்லியில் விரைவில் நடத்தப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஹிப்னாஸ் சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், திருக்குறளின் கருத்துக்கள் நிலையானது என்றும் இந்த செவ்வியல் நூல் உலகின் சிறந்த பொக்கிஷங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது என்றும் கூறினார். மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் தெரிவித்த கவலையை தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்த பிரதமர் narendramodi க்கு அமைச்சர் முருகன் நன்றி தெரிவித்தார். ராணுவத்தின் உளவு திறன்களை அதிகரிக்கும் வகையிலான சஞ்சய் என்னும் மேம்பட்ட போர்க்கள கண்காணிப்பு அமைப்பை புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். சஞ்சய் என்பது அனைத்து தரை வான்வழி போர்க்கள சென்சார்களிலிருந்து உள்ளீடுகளை பெற்று ஒருங்கிணைப்பதாகும். பாதுகாப்பான ராணுவ தரவு கட்டமைப்பு, செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு கட்டமைப்பு ஆகியவற்றின் மூலம் போர்க்களத்தின் பொதுவான கண்காணிப்பு நிலையை தெரிந்து கொள்ள இது வழிவகுக்கிறது. பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத், முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான், ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி, பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பயோமெட்ரிக் அதிகாரப்பூர்வ அடையாளம் வாக்களிப்பதில் ஏற்படும் முறைகேடுகளை தவிர்ப்பதுடன் உண்மையான வாக்காளரின் உரிமையை உறுதி செய்வதாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ள 2 நாள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், வாக்காளருக்கு அதிகாரமளித்தலை இந்த நவீன முறை உறுதி செய்வதாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் உள்ளிட்ட பலர் பாரம்பரிய முறைக்கு பதிலாக தங்களது வாக்குகளை எந்த இடத்திலிருந்தும் அளிப்பதற்கு தொழில்நுட்பம் உதவுகிறது என்று குறிப்பிட்டார்.
பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சரும் பாரத் ரத்னா விருது பெற்றவருமான கர்பூரி தாகூரின் பிறந்த நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், பிரதமர் narendramodi ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் கர்பூரி தாக்கூர் சமூக நீதியின் காவலராக திகழ்ந்தார் என்றும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தி பெரும்பாலானோருக்கு ஏராளமான வாய்ப்புகளுக்கு வழிவகுத்தார் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் கர்பூரி தாக்கூர் தமது வாழ்நாள் முழுவதையும் சமூக நீதிக்காக அர்ப்பணித்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். இடஒதுக்கீட்டுக்காக பல முயற்சிகளை மேற்கொண்ட அவரது வாழ்க்கையும் கொள்கைகளும் நாட்டின் ஒவ்வொரு தலைமுறைக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மதுரை டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக கைவிடப்படுவதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததற்கு தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்பதாகவும் தில்லியிலிருந்து மதுரை திரும்பிய விவசாய சங்க பிரமுகர்கள் தெரிவித்தனர். டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக தங்களது கோரிக்கைகளை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து மனு அளிக்க முடிவு செய்து அந்த பகுதியை சேர்ந்த விவசாய சங்க பிரமுகர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் தில்லி சென்றனர். மதுரை டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக கைவிடப்படுவதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நிலையில் தில்லியிலிருந்து மதுரை திரும்பிய விவசாயிகள் குழுவினருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன், மக்களின் கோரிக்கையை ஏற்று திட்டத்தை ரத்து செய்த மத்திய அரசுக்கு, குறிப்பாக பிரதமருக்கும் மற்றும் துறைசார் அமைச்சருக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறினார்.